ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் பாருங்கள். அக்பரின் தீன் இலாஹியை ஏற்றுக்கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு தீன் இலாஹினா என்னன்னு பார்க்கலாம். அக்பரால் அனைத்து மதங்களில் இருக்கிற, அதாவது இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இந்த மதங்களில் இருக்கிற நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து ஒரே ஒன்றிணைத்து தீன் இலாஹின்ற ஒரு மதத்தை அக்பர் உருவாக்கியிருப்பார். அதை ஏற்றுக்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீர்பால். சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லா மதத்திலிருந்தும் ஒன்றிணைத்த கருத்துக்கள். அப்போ பீரும் பாலும் கலந்தது, நல்ல விஷயங்கள் எல்லாம் தான் ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்லியிருக்கேன். பீரும் பாலும் கலந்தது தீன் இலாஹி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், இந்த கொஷின் பாருங்கள். சிவாஜியின் அஷ்டபிரதானத்தில் தலைமை நீதிபதி என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், நீதிபதி நியாயம் வழங்குறவங்க தானே நீதிபதியாக இருப்பாங்க. அப்போ நியாயதீஸ் நீதிபதி. பண்டிட் ராவ், பண்டிட்ன்ற அந்த காலத்தில் ஒரு மதம் அப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, அது சமய தலைவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்டிட் ராவ்னா சமய தலைவர். சுமந்த்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். நம்ம ஒரு விஷயம் ஏதாவது சொல்கிறோம் அப்படின்னாக்கா கவர்மெண்ட்லேருந்து அந்த விஷயத்தை அந்த செயலை சுமந்துக்கிட்டு போயிட்டு வெளிநாட்டிலே சொல்கிறவங்க தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சச்சிவா வந்து உள்துறை அமைச்சர். Thank you.